ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நிலக்கடலை கிரேவி தான் பண்ண போகிறோம். இந்த நிலக்கடலை கிரேவியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கிரேவி பண்ணுறதுக்கு முக்கால் கப் அளவுக்கு நிலக்கடலையை நான் காஞ்ச நிலக்கடலையை நல்லா கழுவிட்டு எட்டு மணி நேரமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் நாலு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பத்து போல் முந்திரி பருப்பு, ஊற வச்ச கடலையிலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் குக்கர் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு பிரியாணி இலை, ஒரு அஞ்சு போல் கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கிடலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட நம்ம ஊற வச்ச நிலக்கடலையை சேர்த்துக்கலாம். நிலக்கடலையை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு நாலு விசில் வேக வச்சு இறக்கிடலாம். இப்போ ஒரு நாலு விசிலில் வேர்க்கடலை மசாலா எல்லாமே நல்லா வெந்து கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியான நிலக்கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.